ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கொஞ்சமாக தேங்காய், 10 பல்லு பூண்டு, 3 வெங்காயம், 3 தக்காளி, நெல்லிக்காய் சைஸில் புளி. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இந்த 3 வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வணக்கிக்க போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு இப்போ இந்த மாதிரி வணங்கியிருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகு போட்டு அதையும் நல்லா வணக்கி விடுங்க. அப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகம் போடுறேன், அதையும் நல்லா வணக்கிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டும். இப்போ நான் தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இந்த தேங்காய் நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஆறுனதுக்கப்புறம் அதையும் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கணும். இப்போ நான் கத்திரிக்காவை எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் நாலாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. உள்ளே ஏதாவது பூச்சி இருக்கான்னு பார்த்து எல்லா கத்திரிக்காவும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணி கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் கத்திரிக்காவை போட்டுருங்க. கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சதை போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய் மூணுத்தையும் அரைச்சதை எடுத்து வச்சுக்கலாம். அதில் குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணி இதுலேயே கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதே கடாயில் 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக வேணும். இன்றைக்கி 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுடுறேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெந்தயம் 1/4 ஸ்பூன் போடுறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை அதை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் சும்மா ஒரு வெங்காயம் இருந்தால் போதும் வணக்கிறதுக்காக. பாருங்கள், வெங்காயம் இந்த கலரில் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, சில்லி பவுடர் போட்டுட்டு அதை நல்லாமே கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் கட் பண்ண கத்திரிக்காவை எடுத்து நம்ம மசாலா ரெடி பண்ண மசாலாவில் ஒவ்வொன்றா முக்கி எடுத்து எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுருங்க. இந்த மாதிரி உள்ள மசாலா போகிற அளவுக்கு கத்திரிக்காவை நல்லா எல்லாத்தையும் டிப் பண்ணுங்கள். டிப் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் போட்டுடலாம். எல்லா கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் மெதுவாக கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறம் கிளறி விடுங்க. உடனே கிளறிடாதீங்க, ஒரு 2 மினிட்ஸ் கழித்து கிளறி விடுங்க. கத்திரிக்காய் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லா மசாலாலேருந்து எல்லாமே கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ கத்திரிக்காவை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு நம்ம மீதி இருக்கிற மசாலா தண்ணியும் அதுலேயே கரைச்சி ஊற்றிடலாம்.
கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை அதிலே ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு ஒரு கிளறி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா திக்காக கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா திக்காகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் குழம்பு கொதிக்கணும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி போயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வரும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் பாத்திரத்தில் மாற்றி காட்டுறேன். நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.